Sri Lucky Furnitures, Pallipalayam.
Sir
Aeroplane
ஆமாம் ஆமாம் சார், அப்படியே சார் லைவ் வச்சுக்கலாம் சார். இப்போ தான் ஆமாம் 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 சார், இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன் சார். Okay okay.
Joy நீ தானடா அது?
நான் வெப்படை சார், திருச்செங்கோடு, நாமக்கல் திருச்செங்கோடு.
குணாண்ணா வந்திருக்காரு பாரு. ஆ பாரு, அப்படி பாரு.
சார் நாமக்கலுக்கு இல்லை சார், நாமக்கலுக்கு வந்திருக்கோம் சார். ஈரோடு கிட்ட சார், நாமக்கலுக்கு வந்திருக்கோம். Okay okay sir, sorry sir. Okay
Okay sir, thank you sir.
Sir கொஞ்சம் அந்தாண்ட போயிருங்க, ஒரு 10 அடி அந்தாண்ட போயிருங்க.
Okay sir, okay sir.
Door lock பண்ணிடுங்க.
நண்பா, அந்த பேரிகேடை இங்கே எடுத்துட்டு வாங்க. பேரிகேடு இங்கே அங்கே வேணாம். எங்கே போயிடுச்சு வண்டியே காணோம். ஒரே வண்டியாண்ணா?
நான்
ஐயா ராம் என்ன? தம்பி
இல்லடா இல்லடா இல்லடா.
தம்பி இங்க கொண்டாங்க சொல்றேன்.
இந்த
Sir எங்க? Thank you sir. இங்கே இருங்க தம்பி, வண்டி அனுப்பிச்சு விட்ருமா சார்? இங்கே நில்லுங்க.
பிரபு, அதை அனுப்பிட்டியா?
செந்தில் சார்.
அந்த லாரியை போய் எல்லாம் மடக்கி பிடிக்கிறாங்க சார்.
தொடர் தொடர்.
எதுவும் டச் பண்ணிடாதீங்க.
ஆ, இங்கே தான் நின்று பாருங்க.
ஆ ஆ.
அந்த வண்டி பக்கத்தில். ம், ஆமாங்க.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் கன்னியாச்சிப்பட்டி ரயில்வே அந்த ஏடிஎம் கொள்ளையிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணமும் காரும் இந்த கண்டெய்னரில் தான் தற்போது இருக்கிறது. இந்த நிலையில அங்க தகவலின் பேரில் காவல்துறை விரைந்து வந்த தெப்படை, குமராபாளையம், பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு காவல்துறையினர்
ஏதோ
ஆய்வு செய்த பிறகு தற்போது சேலம் சரக டிஐஜி, அதே சமயத்தில் நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணா ஆகியோர் வந்து தற்போது இந்த பணியில ஈடுபட்டு வருகின்றனர்.
ஐயா ஐயா அண்ணா.
வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு முழு தகவல் கிடைக்கும். ஓகே சார். நாங்கள் இன்ஜுரி ஆன போலீஸ் என்னாச்சுன்னு சொல்லி பார்க்க போறோம். நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன்.
போலீஸ் இன்ஜுரி ஆயிருக்குங்களா சார்?
போலீஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு வந்து சொல்றேன்.
ஓகே ஓகே. இங்க வாப்பா. Okay okay okay. அண்ணா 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 அண்ணா, கொஞ்சம் அண்ணா அண்ணா ப்ளீஸ்.
மேடம், இது தொடர்ந்து மக்களிடையே வந்து மிகவும் பரபரப்பா இருக்குது. ஏன்னா இந்த ஏரியால என்கவுண்டர் நடந்திருக்குது அப்படின்னு மக்கள் இது நம்புற விஷயமா இருக்கின்றதா?
ஒருத்தர் ஃபயர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது, பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் இன்டிமேஷன் நான் பார்த்துட்டு, ஹாஸ்பிட்டல் நிலவரம் பார்த்துட்டு.
மேடம், மொத்தம் எத்தனை பேர் மேடம் வந்தாங்க மேடம்? மேடம் மேடம், மொத்தம் எத்தனை பேர் மேடம் வந்தாங்க மேடம்? வண்டி
ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் போய் பார்த்துட்டு உங்க எல்லாருக்கும் நாங்க தகவல் சொல்றோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு முழு தகவலை சொல்றோம். ஹாஸ்பிட்டல் போய் பார்க்காம எந்த தகவலும் சொல்ல முடியாது.
15 மினிட்ஸ்ல உங்களுக்கு வந்து நாங்க
நாங்க ஹாஸ்பிட்டல்
ஏன்னா வட இந்தியர்கள் அவர்களுடைய உறவினர்களும் இங்க வந்து எங்களுக்கு
உங்களுக்கு முழு தகவலும் நாங்க வந்து சொல்லுவோம். எங்களோட போலீஸ் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. இப்போ என்னாச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு விசாரிச்சாதான் முழு தகவலும்.
எத்தனை பேருங்க சார்?
எத்தனை பேர் வந்தாங்க சார்? ஒரு என்கவுண்டர்.
முழு தகவலையும் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்க போலீஸை என்கொயரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தரோம். இப்போ பள்ளிப்பாளையம் நாங்க போறோம்.
போலீஸார்
எங்க போலீஸ் வந்து ரெண்டு பேரும் அங்க இன்ஜுரி ஆகி அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி இது இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அவங்களை விசாரிச்சுட்டு உங்களுக்கு முழு தகவல்.
போலீசார்
மொத்தம் எவ்வளவு பேர்
சார்? மொத்தம் எத்தனை பேர் சார்? என்கவுண்டர்?
சார்.